அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் அருந்தமிழ் மூதாட்டி அவ்வையார் அருளி செய்த நல்வழி கொண்டிருக்கிறோம் இன்று கவியன் நாற்பது ஒரு வாசகமாகிய திருவாசகங்கள் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை தேவர் குரலும் திருநான்மறைமுடிவும் மூவர் தமிழும் முனி மொழியும் கோவை திருவாசகமும் திருமூலர் சொல்லும் ஒரு வாசகம் என்று உணர் அபாயப்பட்டியில் என்ன அழகா தெளிவுபடுத்துறாங்க பாருங்க தெய்வப்புலவர் திருவள்ளுவர் அருளி செய்த திருக்குறள் நான்கு மறைகள் என்று நாம் போற்றுகின்ற சாம அதர்வன வேதங்களுடைய முடிவும் மூவர் தமிழ் என்பது இங்கே திருநாவுக்கரசர் ஞானசம்பந்தர் சுந்தரர் இந்த மூவரும் அருளிச்செய்த செய்த தேவாரத்தை குறிக்கும் முனிமொழி என்பது ஞான முனிவராகவே வாழ்ந்த மாணிக்க வாசகர் அருளி திருக்கோவையார் மற்றும் திருவாசகம் அதேபோல் திருமூலர் தந்த திருமந்திரம் இவை அனைத்தும் ஒரு வாசகம் என்றே உணர்ந்து கொள் என்ன சொல்றாங்க ஞானிகள் மகான்கள் சொல்வது எல்லாம் ஒரு பொருள்தான் தான் ஏன்னா இருக்கிறது ஒரு உண்மை பொருள் அந்த ஒற்றை இறைநிலையை அவரவர் அனுபவத்திற்கும் அறிவிற்கும் ஏற்ப பல மொழிகளில் விளக்கி சொல்லுகிறார்கள் இந்த அர்த்தந்தை கூட ரொம்ப அழகா வருடத்துல சொல்லுவாங்க புத்தன் என்ற பெரியாரும் இயேசு நாதர் பொது நோக்கில் கவி புனைந்த திருவள்ளுவர் உத்தமராம் நபிகளெனும் உயர்ந்த ஞானி உண்மைக்கே உயிரளித்த சாக்ரட்டிஸ் நித்தியமாம் நிலையறிந்த ஞானியர்கள் நில உலக மக்களுக்கு எடுத்து சொன்ன அத்தனையும் சேர்த்து ஒரு தொகுப்பாய் செய்தால் அனைத்தும் இணைந்து ஒரே கருத்தாய் அமைய காண்போம் அப்போ எந்த தேசத்தில் பிறந்திருந்தாலும் அவர்கள் எந்த மொழி பேசினாலும் அவர்கள் உணர்ந்த உண்மை பொருளை விளக்குகின்ற அந்த கருத்து ஒன்று என்பதை உணர்ந்து கொண்டால் மதங்களின் பெயரால் சண்டை எழுவதற்கான காரணமே இல்லை அதைத்தான் இங்கே அவை பாட்டி தெளிவுபடுத்துகிறார்கள் அனைத்து திருவாசகங்களும் ஒரு வாசகம்தான் இதை உணர்ந்து கொள்வோம் மத நல்லிணக்கம் பேணுவோம் அனைவருக்கும்